இப்போ தலைவர் அவர்கள் இதுல என்ன ஆயிடுச்சுன்னா, இந்தியா முழுக்க எடுத்து பார்த்தாங்க சர்வே. இந்தியா முழுக்க பெண்கள் கல்லூரிக்கு போறது, படிக்கிறதுக்கு கல்லூரிக்கு போறது எவ்வளவு தெரியுமா சதவீதம்? வெறும் 24%. ஆனா தமிழ்நாட்டுல எவ்வளவு தெரியுமா சதவீதம்? 54% பெண்கள் கல்லூரிக்கு போறாங்க. எனவே தலைவர் அவர்கள் இப்போ தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்துல இப்போ ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. ஆண்கள் மாணவர்களும் படிச்சு கல்லூரிக்கு போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் தலைவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், தினம் தினம் 17-18 லட்சம் மாணவர்கள் 31,000 அரசு பள்ளிகள்ல 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் காலையில ஸ்கூலுக்கு வந்தா முதல்ல சாப்பாடு, தரமான டிஃபன், அதன் பிறகுதான் கல்வி. இப்ப பெற்றோர்கள் மாணவர்கள் வாழ்த்துறாங்க, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் குழந்தைக்கு சாப்பாடு போட்டு கல்வி கொடுக்க நம்முடைய மாண்பு முதலமைச்சர் இருக்கிறாருன்னு தைரியமா வாழ்த்தி அனுப்புறாங்க. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக வந்ததுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். வருதா? வந்துருச்சா? சிலருக்கு வந்திருக்கு, சிலருக்கு வரல. நான் ஒத்துக்கிறேன், உங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் எனக்கு கேக்குது. என்ன சொல்றீங்க? எழுத்த வீட்டு பொண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு வந்து வரல. எனக்கு வந்துருச்சு, பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு வரல. நான் கேக்குறேமா, இது வந்து மொத்தமா விண்ணப்பிச்சவங்களே 1,60,00,000 மகளிர் தான் விண்ணப்பிச்சாங்க. இதுல இப்போ இந்த 6 மாசத்துல மட்டும் செப்டம்பர் மாசம் ஆரம்பிச்சு 1,18,00,000 மகளிருக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை கொடுத்துட்டோம். இது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு இன்னும் அந்த துறைக்கும் நான் தான் அமைச்சர், நானும் நிதி அமைச்சர் தான் பொறுப்பு, நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன், நான் வாக்குறுதி கொடுக்கிறேன். இன்னும் ஒரு 6-7 மாதங்கள்ல கண்டிப்பாக தகுதியுள்ள அந்த 1,60,00,000 மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பா வரும். 1,16,00,000 மகளிருக்கு கொடுத்த கலைஞர் தலைவர் அவர்கள், நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு இன்னொரு 40 லட்சம் பேருக்கு கொடுக்க முடியாதா? கொடுக்க மனசு வராதா? கண்டிப்பா கொடுப்பாரா மாட்டாரா? இதெல்லாம் நடக்கணும்னா நீங்க ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு நம்முடைய அக்காவை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நாம இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்ம என்ன சொல்றோம், நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், இருமா பேசி முடிச்சிடமா, நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், திட்டங்கள், நம்ம என்ன செய்ய போறோம், வாக்குறுதிகள், இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். எதிர்பக்கம் திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், நான் ஒரு பேரை மாத்திட்டேன். இனிமே உங்ககிட்ட நான் வைக்கிற வேண்டுகோள்லாம், இனிமே யாரும் அவர் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. இனிமே அவர் பேரு மிஸ்டர் 29 பைசா. சொல்லுங்க, மிஸ்டர் 29 பைசா, மிஸ்டர் 29 பைசா. இதுவே செல்ல காசு தான். ஏன் 29 பைசாங்கிறதுக்கும் நான் காரணம் சொல்றேன்.
என்னன்னு தெரியுதாமா? சொல்லுங்க, யாரோட பேரு? இனிமே அவர் பேரு மிஸ்டர் 29 பைசா. ஏன் சொல்றேன்னா ஒரே ஒரு காரணம் தான். நாம ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டுல இருந்து ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம ஒரு ரூபா கட்டினா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு தெரியுமா திருப்பி தராங்க? வெறும் 29 பைசா.